தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலின் போது எப்படியோ திரைத்துறை நமது பின்பு இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முனைப்பான வேலையில நான் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு வரார் அப்படிங்கிறத அவருடைய செயல்பாடை வைத்து நம்ம பார்க்க முடிந்ததுங்க. குறிப்பாக நல்ல நல்ல படங்கள் வரும்பொழுது அதற்கு நல்ல ஒரு வரவேற்பு கொடுப்பதாக இருக்கட்டும், அதே போல் ஆதரவு தெரிவிப்பதாக இருக்கட்டும், வாழ்த்துக்கள் போடுவதாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட செயல்களை ஈடுபட்டு இருக்கார். அதையும் நம்ம கவனிக்கிறோம். அதே போல முக்கிய சில நபர்களுடைய நெருங்கிய நண்பர்களுடைய அதே போல சில ந- நடிகர்களுடைய பிறந்த நாள்லாம் வருது அப்படின்னா வாழ்த்துக்களுமே போடுறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஸோ இப்படி தொடர்ச்சியாக திராவிட கட்சியினுடைய ஆட்சியிலே இருந்த திரைத்துறை தற்போது சூழல மாற்றத்தை, அதுவும் வந்து குறிப்பாக ஒரு டைரக்டர் வந்து இது மாதிரி ஒரு தலைவராக மாறி இருக்கிறார், அவருக்கு முன்பு நம்ம திரளணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அனைத்து திரைத்துறை சார்ந்தவர்களும் வந்து நான் சீமான் அவர்களுக்கு ஆதரவுமே கொடுக்குறாங்க. ஸோ இதை நன்றாக பயன்படுத்தினோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது திரைத்துறை நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் நான் சீமான் அவர்களும் காய் நகர்த்துகிறார் அப்படிங்கிறதை பார்க்கிறோம். ஸோ இப்படி பல நல்ல நல்ல படங்கள் வரும்பொழுது, சமூகம் சார்ந்த சில கருத்துக்களை கொண்ட படங்கள் வரும்பொழுது அதற்கு ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாரு. அந்த ஆடியோ லான்ச்சில் போய் கலந்துக்கிறாரு. அதன் அடிப்படையில் தற்போதைய சூழலில் நந்தன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து சசிகுமார் அவர்களால் நடிக்கப்பட்டு வருதுங்க. அந்த படத்திற்கு ஆதரவு தெரிவித்து ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி போயிருக்கிறாரு. அங்க பல இயக்குநர்கள், இப்போ ஹெச் வினோத் போன்றவர்களும் வந்திருந்தாங்க, அதே போல சமுத்திரகனி போன்றவர்களும் வந்திருந்தாங்க. இப்படி எண்ணற்ற நடிகர்கள், அதே போல திரைத்துறை பிரபலங்கள் அதிக நபர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியா இருக்குது. அதில் பார்த்துட்டு அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு ஊடகம் வந்து ரொம்ப கீழ்த்தரமான வேலையை பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பிங்கோ பாக்ஸ் அப்படிங்கிற ஊடகம் வந்து வேலையை பார்த்துருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் வந்து பக்கத்துல இருந்த சமுத்திரகனி மேல வந்து கையை போட்டு இது மாதிரி சில நிமிடங்கள் பேசிட்டு இருந்திருப்பாரு. உ- உடனடியாக சமுத்திரகனி எழுந்து போயிட்டு அடுத்து வந்து ஸ்பீச் கொடுக்க எழுந்து கிளம்பிடுவாரு. ஸோ அப்போ இந்த நேரத்தில் அந்த சீட் ஃப்ரீயா இருக்கும். அந்த இடத்த வந்து ரீமேக் பண்ணி அதை ஒரு எடிட் பண்ணி பக்கத்துல இருந்த ஹீரோயின் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பக்கத்துல உட்கார வைத்து அவங்க மேல அண்ணன் சீமான் அவர்கள் கை போட்டிருக்கிற மாதிரியான ஒரு தம்ப்நெயிலை வைத்து எப்படியாவது வியூஸ் அதிகப்படுத்த முடியாதா அப்படிங்கிற மாதிரி இப்படி ரொம்பவே வந்து கீழ்த்தரமான ஒரு வேலையை வந்து பிங்கோ பாக்ஸ் போன்ற முக்கிய இது மாதிரியான ஊடகங்கள் கையில் எடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஏற்கத்தக்க விடயம் இல்லை அப்படிங்கிறத நாம தெளிவாக பதிவு பண்ணணுங்க. ஸோ இது போன்ற தொடர்ச்சியாக தவறான சித்தரிப்புகளை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து புகுத்துது அப்படிங்கிறது ஏற்கத்தக்க ஒரு விடயம் கிடையாது மக்களே. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொளி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.